நாடி சிறப்புகள். வியாச முனிவரே, ஆன்மாவானது மிகவும் நுட்பமானது. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்பன குணங்கள் ஆகும். ஞானேந்திரியங்கள் ஐந்தும் கர்மேந்திரியங்கள் ஐந்தும் பிராணன் முதலிய ஐந்து வாயுக்களும் சாக்கிர சொப்பனாதி அவஸ்தைகள் யாவும் தேகத்தில் உள்ளன. அதில் சொப்பன அவஸ்தையில் ஜுவாலினி, ஸ்திமிதை, உஸ்ரை, வித்யை, அவித்யை, விசாலினி, மாலினி, சங்கரி, சுமித்ரை, போதினி என்ற பத்து நாடிகளும் சேர்ந்துள்ள எல்லா பிராணிகளின் இதய கமலத்திலும் பிற குணங்கள் ஒன்றும் இல்லாமல் ஆன்மா மட்டும் நுட்ப வடிவோடு இருக்கும் என்று சிவயோகிகள் தீர்மானித்து இருக்கிறார்கள். இந்த நாடிகளும் ஜீவாத்மாவோடு எப்பொழுதுமே இருப்பவையாகும். சொப்பன அவஸ்தையில் சப்தாதி விடுத்த ஜீவன் சர்வ சக்தனாகிய சாட்சி.